ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்தை திருச்சி மாநகரத்திலே தமிழகத்தையே திரட்டி நடத்தி கொண்டிருக்கிற ஜாக் வழக்கறிஞர் கூட்டமைப்பினுடைய பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கிற அன்பிற்குரிய வழக்கறிஞர் நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற திருச்சி வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, மற்றும் தமிழகம் முழுவதிலுமிருந்து தமிழகத்திலேயே ஒரு புதிய வரலாற்றை எழுதுகிற போராட்டத்தை இன்றைக்கு திருச்சியிலே துவங்கியிருக்கிற வழக்கறிஞர் தோழர்களே, நண்பர்களே, ஊடக நண்பர்களே, இங்கு என்னோடு இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினருமான அருமை தோழர் எம் சின்னதுரை அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திருச்சி மாவட்ட செயலாளர் அருமை தோழர் ராஜா அவர்களே, மற்றும் இருக்கிற அருமை நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கம். ஒன்றிய அரசாங்கம் மிக அவசரமாக நிறைவேற்றியிருக்கிற மூன்று குற்றவியல் சட்டங்களை நிறுத்தி வைக்க வேண்டும் எனவும் ஒரு முறையான விவாதத்திற்கு பின்னால் அது சம்பந்தமாக தீர்மானிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை இன்றைக்கு நாடே வலியுறுத்துகிற நிலையில் தமிழகத்திலே இருக்கிற அனைத்து வழக்கறிஞர்களும் சேர்ந்து ஒரு மகத்தான போராட்டத்தை நடத்தியிருக்கிற உங்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்கே நம்முடைய செயலாளர்கள் குறிப்பிட்டதைப் போல ஒரு கடுமையான வெயிலிலே நீங்கள் வாடிக்கொண்டிருக்கிற போது மிக நீண்ட நேரம் உரையாற்றி நான் உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. எல்லாவற்றை விட இங்கே இருக்கிற நீங்களெல்லாம் மிகுந்த சட்ட நிபுணர்கள், நீதிமன்றத்திலே வாழ்நாள் முழுவதும் சட்டத்திற்காக வாதாடுகிற வழக்கறிஞர் பெரியோர்கள், பல அரசியல் சாசன நிபுணர்களெல்லாம் இங்கே இருந்திருக்கிற உங்கள் மத்தியில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த சட்ட திருத்தங்கள் அல்லது இந்த மூன்று குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் எவ்வளவு ஆபத்தானது என்பதை நான் உங்களுக்கு விளக்கி பேசினால் அது ஏதோ கொல்லந்தெருவிலே கோடாலி விற்பதற்கு சமமாக ஆகிவிடும் என்கிற காரணத்தினாலே அந்த விவரங்களுக்குள்ளே எல்லாம் நான் போக விரும்பவில்லை. ஆனால் ஒன்றை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது என்னவென்றால், அநேகமாக எனக்கு தெரிந்த வகையில் தமிழகத்திலே சென்னை துவங்கி குமரி வரையிலே, கோவையிலே இருந்து நாகை வரையிலே பறந்து கிடக்கிற எட்டு திக்கிலே இருக்கிற நம்முடைய வழக்கறிஞர்கள் எல்லாரும் ஒரே நேரத்திலே இன்றைக்கு களமிறக்கிற இந்த போராட்டம் என்று சொன்னால் அது இன்றைக்கு நடைபெறுகிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம் தான் என்பதை நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ஒருவேளை தமிழகத்திலே இருக்கிற கீழமை நீதிமன்றத்திலே இருக்கிற வழக்கறிஞர்கள் போராடினால் சென்னை உயர்நீதிமன்றத்திலே, மதுரை கிளை உயர்நீதிமன்றத்திலே இருக்கிற வழக்கறிஞர்கள் பணிக்கு செல்லுவார்கள். அவர்கள் ஒருவேளை போராடினால் நீங்கள் பணிக்கு செல்லுகிற அப்படிப்பட்ட நிலைதான் தமிழகத்திலே இதுவரையிலே இருந்தது. ஆனால் இன்றைக்கு எட்டாம் தேதி நீங்கள் நடத்துகிற இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இந்த மூன்று சட்டங்களையும் நிறுத்தி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கங்களே இன்றைக்கு பணி புறக்கணிப்பை செய்திருப்பது என்பது வளர்ந்திருக்கிற ஒரு வரலாற்று மிகு சிறப்புமிக்க ஒற்றுமை என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்தியாவினுடைய தென்கோடியிலே எழும்பியிருக்கிற இந்த ஒற்றுமை நாளைக்கு காஷ்மீர் முதல் இந்தியாவுடைய எட்டு திக்கிலும் எதிரொலிக்கும் என்பது மட்டுமல்ல, ஏற்பட்டிருக்கிற இந்த எழுச்சிக்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிற அரசு அடிபணிந்தே தீரும் என்கிற கட்டாயத்தை நாம் உருவாக்குவோம் என்பதையும் இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய கோரிக்கையெல்லாம் எங்களை பொறுத்த வரையில் நீங்கள் நீதிமன்றத்திலே சட்டத்துக்கு முன்னாலே வாதாடுகிற சூழ்நிலையில் எங்களை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் குற்றம் சுமத்தப்பட்டவர்களாக நீதிமன்றத்துக்கு வந்துதான் எங்களுக்கு வழக்கம். எனவே அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் இந்த மூன்று சட்டங்களை எதிர்த்து நீங்கள் போராடுகிற போராட்டம் பல பத்திரிகையிலோ அல்லது ஊடகங்களோ அல்லது சட்டத்தை நிறைவேற்றிய சில பேரோ அல்லது அடிக்கடி தமிழ்நாட்டிலே அடங்காப்பிடாரித்தனமாக பேசிக் கொண்டிருக்கிற சில பேரோ இது ஏதோ வழக்கறிஞர்கள் அவர்களுக்காக போராடுகிறார் என்று சொல்லக்கூட சொல்லக்கூடும். வழக்கறிஞர்களுக்கு ஏதோ பிரச்சனை ஆகவே போராடுகள் என்று தவறாக மக்கள் மத்தியிலே திரித்து கூற முடியும் கூறுவார்கள். ஆனால் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். போராடுகிற உங்களை நான் பாராட்டுவதற்கு காரணம், நீங்கள் உங்களுக்கான பிரச்சனைக்காக போராடவில்லை, ஒட்டுமொத்தமான இந்திய சமூகத்திற்கே இன்றைக்கு போராடுகிற முனைப்பாக வழக்கறிஞர்கள் இறங்கியிருக்கிறது என்ற அடிப்படையிலே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே இந்த மகத்தான போராட்டத்திற்கு எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவிக்கிறோம். நேற்று காலையிலே திராவிட முன்னேற்ற கழக சட்டத்துறை சார்பிலே நடைபெற்ற அந்த போராட்டத்திலேயும் எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டிலே கலந்து கொண்டு ஆதரித்திருக்கிறார்கள். நம்முடைய கேள்வி என்னவென்று சொன்னால், இங்கே தலைவர் மிக அழகாக சொன்னார், நாடாளுமன்றத்திலே ஒரு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வந்தால் ஒரு சட்டத்தை நீக்கிவிட்டு இன்னொரு சட்டத்தை நிறைவேற்றினால் ஏற்கனவே இருக்கிற பழைய சட்டம் காலாவதியாகிவிடும், புதிய சட்டம் அமலுக்கு வரும். இதுதான் நடைமுறை.
ஆனால் இந்த மூன்று சட்டங்களை இன்றைக்கு அவசரமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். அப்படியானால் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டிருக்கிற சட்டங்கள் அமுலிலே இருக்குமா இருக்காதா என்று கேட்டால் அதுவும் அமுலிலே இருக்கும், இதுவும் அமுலிலே இருக்கும். ஜூலை மாதம் ஒன்னாம் தேதிக்கு முற்பட்ட வழக்குகள் அது விசாரிப்பார்கள். பின்னாலே வருகிற வழக்குகள் இது இந்த தேதிக்கு பின்னாலே வருகிற வழக்குகள் இந்த சட்டத்தின்படி என்று சொன்னால் நம்முடைய ஆட்சியாளர்கள் எவ்வளவு குழப்பத்திலே இருக்கிறார்கள் என்பதை நம்மாலே புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே ஒரே நீதிமன்றத்திலே இரண்டு விதமான வழக்குகள், இரண்டு விதமான சட்டங்கள், இரண்டு விதமான வாதங்களை, விசாரணைகளை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. நான் இன்னும் கூட கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். சரி, நீங்க ஒரு சட்டத்தை திருத்த வேண்டும் என்று முடிவுக்கு வருகிறீர்கள். அந்த சட்டத்தை திருத்துவதற்கான நடைமுறை இருக்கிறதா இல்லையா? அந்த சட்டத்தை திருத்துவதற்கான உரிய லீகல் ப்ரொசீடிங்ஸ் இருக்கிறதா இல்லையா? அதையெல்லாம் இந்த அரசு கடைபிடித்ததா என்று சொன்னால் கடைபிடிக்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி நாடாளுமன்றத்தினுடைய அந்த கடைசி நாள் கூட்ட கடைசி நாள் அன்னைக்கு இந்த சட்டத்தை முன்மொழிகிறார்கள். முறையான விவாதங்கள் இல்லாமல் சட்டம் ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்பப்படுகிறது. ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு ரெண்டு மாதத்தில் விவாதிக்கப்பட்டு ஸ்டாண்டிங் கமிட்டி மீண்டும் சட்டமன்றத்துக்கு நாடாளுமன்றத்துக்கு வருகிறது. அப்படி நாடாளுமன்றத்துக்கு இந்த சட்டம் வருகிற இந்த நேரத்தில் எதிர்கட்சி எம்பிக்களே நாடாளுமன்றத்தில் இல்லை. யாரும் இதை கேள்வி கேட்பதற்கே ஆள் இல்லை. வரலாற்றிலேயே நூத்தி நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு எதிர்கட்சி நாற்காலிகள் எல்லாம் காலியாக இருக்கிற நேரத்திலே இந்த சட்டத்தை அவசர அவசரமாக நிறைவேற்றுகிறார்கள். அடுத்த நான்கு நாளிலே குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெறப்படுகிறது. நாங்கள் என்ன கேட்கிறோம்? சரி, நீங்கள் சட்டம் வேண்டுமா வேண்டாமா என்பது கூட இருக்கட்டும், ஏன் இவ்வளவு அவசரம், ஏன் இவ்வளவு பதட்டம்? ஏற்கனவே இருக்கிற சிஆர்பிசி சட்டம் பல முறை திருத்தப்பட்டிருக்கிறது. எவ்வளவு நீண்ட கால விவாதங்கள், நான்கு சட்ட கமிஷன்கள் அமைக்கப்பட்டு சிஆர்பிசி அமெண்ட்மெண்ட்டுக்கு நான்கு சட்ட கமிஷன்கள் அமைக்கப்பட்டு பதிமூன்று ஆண்டுகள் பல கலந்துரையாடலுக்கு பிறகுதான் ஆயிரத்தி எழுபத்தி மூணு சட்டம் என்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே பதிமூணு ஆண்டுகள் சட்டத்தை திருத்துவதற்கு அவகாசம் எடுத்த போது, நான்கு சட்ட கமிஷன்களை பற்றி விவாதிக்கிற போது, உயர் நீதிமன்றத்துடைய ஓய்வு பெற்ற நீதிகளை எல்லாம் கருத்து கேட்டு அந்த சட்டங்கள் திருத்தப்படுகிற போது, இந்த சட்டத்தை யாரோடும் நீங்கள் கலந்து பேசவில்லை, உயர் நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகளோடு கலந்து பேசவில்லை, வழக்கறிஞர் சங்கத்தோடு கலந்து பேசவில்லை, நாடாளுமன்றத்திலே முறையாக விவாதிப்பதற்கான எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பே இல்லை. ஸ்டாண்டிங் கமிட்டியிலே இருக்கிற எதிர்கட்சி உறுப்பினர்கள் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையிலே ஒரு குழு அமைத்து அந்த குழு பரிசீலித்த பிறகு முடிவு செய்யலாம் என்றார்கள். அந்த கோரிக்கையை கூட இந்த ஆட்சியாளர்கள் ஏற்கவில்லை.
எனவே நம்முடைய கேள்வி என்னவென்றால், இவ்வளவு அவசரமாக இந்த சட்டத்தை ஏன் நிறைவேற்ற வேண்டும்? அப்படி என்ன இந்த நாட்டிலே அவருக்கு வேறு சட்டம் இல்லாமலே போய்விட்டது? இத்தனை ஆண்டு காலம் சட்டம் இருக்கத்தானே செய்கிறது. அவருடைய நோக்கமெல்லாம் என்னவென்று சொன்னால், ஒருவேளை மோடிக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். என்னன்னா, அவருக்கு என்ன தெரியும், அடுத்து நடக்கிற நாடாளுமன்றத்திலே நமக்கு போதிய மெஜாரிட்டி கிடைக்காது என்று கருதினார்களோ என்னவோ தெரியவில்லை. மெஜாரிட்டி இருக்கிறது போதே கடைசி நாடாளுமன்றத்திலே அவசரமாக நிறைவேற்றிவிட வேண்டும் என்று அவசர அவசரமாக நிறைவேற்றி ஒரு ஜனநாயக வழிமுறையை கடைபிடிக்காமல், நாடாளுமன்றத்திலே முறையாக கடைபிடிக்காமல், எல்லா விதமான கலந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் இருந்த போது அதையெல்லாம் செய்யாமல் மூன்றே மாதத்திலே இந்த மூன்று சட்டங்களை அவசரமாக நிறைவேற்றுகிறது சொன்னார்த்தவனால் இந்த சட்டத்தை எப்படியாவது நிறைவேற்றிவிட வேண்டும். உங்களுக்கே நன்றாக தெரியும் இந்த சட்டங்களுடைய பெயர்களை பற்றி. அந்த சட்டங்களை பெயரையே இப்ப நாங்கெல்லாம் சொல்லணும்னா ஒரு ஆறு மாசம் ட்ரைனிங் எடுத்தாதான் எங்க வாய்க்குள்ள அந்த சட்ட பேரே நுழையும். வழக்கறிஞர்களுக்கு எப்படியோ தெரியாது. இந்த புதுசா நீங்க போய் பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்குமோ தெரியாது. நீதிபதிகள் எப்படி, ஏன் நான் கேட்கிறேன், ஏற்கனவே அரசியல் சாசனம் சொல்லுகிறது சட்டம் ஆங்கிலத்திலே இருக்க வேண்டும் என்று. உயர் நீதிமன்றத்திலே மத்திய அரசு வழக்கறிஞர் சொல்லுகிறார், இது ஆங்கிலத்திலே தானே இருக்கிறது என்கிறார். என்ன ஆங்கிலத்தில் இருக்கு? பாரதிய சாகித் நியாய சன்ஹிதா என்பது சமஸ்கிருதத்தை நாங்கள் ஆங்கிலத்திலே எழுதியிருக்கிறோம். அறிவு கெட்டவன் ஒருத்தன் எழுதி சொல்றோம்னு வச்சுங்க, அதுல அறிவு கெட்டவன் ஆங்கிலத்தில் எழுதிட்டு அது ஆங்கில வார்த்தையா மாறிடுமா? ஏஆர்ஐ பியூ கேஏடிடிஏஎன் சொல்லிட்டா அமித்ஷா வந்து அறிவு கெட்டவன் ஆங்கில வார்த்தைன்னு ஏத்துக்குவானா? என்ன அர்த்தம் அது? எதற்காக அந்த பெயரை வைக்கிறீர்கள்? ஏன் இந்த சட்டத்தை அந்த பெயரில் தான் அழைக்க வேண்டும் என்கிற கட்டாயம் என்ன இருக்கிறது? இதுவரைக்கும் இருக்கிற நடைமுறை நீங்கள் ஏன் மாற்றுகிறீர்கள் என்பதுதானே கேள்வி. எப்படியாவது இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் நம்ம பேசுவதற்கு கட்டாயப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கம் தானே இருக்கிறது. எனவே அருமை நண்பர்களே, உங்களுக்கு மத்தியில இன்னும் நிறைய பேர் நிறைய பேர் இங்கே பேச இருக்கிறார்கள். நிறைய விவரங்களை எல்லாம் சொல்ல முடியும். இந்த சட்டம் அமுலாகும் என்று சொன்னால் உண்மையிலேயே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இந்தியாவிலே இருக்கிற யாரை வேண்டுமானாலும் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்தி அவர்களை காலங்காலத்துக்கு விசாரணை இல்லாமலேயே சிறையிலே அடைக்கிற ஆபத்து இந்த சட்ட திருத்தத்திலே இருக்கிறது. உபா செடிஷன் என்கிற ஒன் டுவெண்ட்டி போர் பி நீக்கினோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதை மீண்டும் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு அமைதியான ஆர்ப்பாட்டம், ஒரு அமைதியான போராட்டம், அமைதியான உண்ணாவிரத போராட்டம் என்று சொன்னால் கூட ஒரு காவல்துறை அதிகாரி நினைத்தால், அதனாலே இந்த நாட்டுக்கு ஆபத்து இருக்கிறது என்று அவர் நினைத்தால் உங்களை தீவிரவாதியாக முத்திரை குத்த முடியும். கேட்டால் சொல்லுகிறார்கள், நாங்கள் பழைய காலனி ஆதிக்க சட்டத்தை மாற்றுகிறோம், இந்திய மயப்படுத்துகிறோம் என்கிறார்கள். அவர் அழகாக சொன்னார், ஏற்கனவே இருக்கிற சட்டத்தில் எண்பத்தஞ்சு சதமானம் அப்படியே தானே இருக்கு, அதையெல்லாம் வைத்துக் கொண்டு நீங்க காலனி ஆதிக்கத்தை மாற்றுகிறோம் என்று சொன்னால் யார் ஏற்றுக்கொள்வார்கள்? ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் மாற்றுகிற பிரிவு மிக ஆபத்தானது. எஃப்ஐஆர் போடுவதை கூட எப்போ எத்தனை காலம் வேண்டுமானாலும் தாமதப்படுத்தலாம். ஒரு புகார் வந்தவுடனே போடுவதுதான் எஃப்ஐஆர். ஆனால் எஃப்ஐஆர் பதிவு செய்வதை கூட மேலதிகாரி அனுமதியோடு உரிய விசாரணைக்கு பிறகுதான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படும் என்று சொன்னால், சாதாரண ஒரு வழக்கிலே ஒரு பெட்டிஷன் கொடுத்தால் அது எஃப்ஐஆர் போடுவதற்கே அவர் நீதிமன்றத்துக்கு நாட வேண்டிய நிலைமை என்பது ஏற்படும். எனவே இன்றைக்கு சட்ட உரிமைகள் சாதாரண குடிமகனுக்கும் கடைசி மனிதனுக்கும் கிடைக்கப்படுகிற அப்படிப்பட்ட உரிமைகள் எல்லாம் தடுக்கப்படுகிற நிலைமை என்பது ஏற்படுகிறது. எனவே நிச்சயமாக நான் சொல்கிறேன், இந்த சட்டத்தை அனுமதிப்பது இந்தியாவிலே ஜனநாயகத்தை குழி குழி தோண்டி புதைப்பதாகும், மனிதனுக்கு இருக்கிற அடிப்படை உரிமைகளை பறிப்பதாகும், ஒரு பாசிச சர்வாதிகாரத்தை இந்திய ஆட்சி முறையிலே ஏற்றுவதற்கு அனுமதிக்கும் என்றும் அனுமதிக்க உதவி செய்யும். அது மட்டுமல்ல, நீதிமன்றங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை எல்லாம் பறித்து காவல்துறை நிர்வாகத்துறைக்கு அதிகாரங்களை ஒப்படைக்கக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரத்தை பலப்படுத்துகிற ஒரு சர்வாதிகார நோக்கத்தோடு இந்த சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக ஆபத்தானது என்பதை நாம் உணர நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் வழக்கறிஞர்கள் இதனை புரிந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சமூக அக்கறையோடு, ஏதோ வழக்கறிஞர்கள் சட்டை, நீ எந்த சட்டம் வந்தாலும் வக்கீல்கள் போய் வாதம்லாம் கோர்ட்டுக்கு போகலாம், ஃபீஸ் வாங்கிட்டு போகலாம். ஆனால் அப்படி மட்டும் நாங்கள் இருக்க மாட்டோம். எங்களுக்கு ஒரு சமூக அக்கறை இருக்கிறது, எங்களுக்கு இந்த சமுதாயத்தோடு நாங்களும் இணைந்து வாழ்கிறோம் என்கிற அந்த அக்கறையை தெரிவிக்கக்கூடிய முறையிலே தான் நீங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறீர்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே கூட பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை தமிழகம் முழுவதும் இந்த சட்டங்களை எதிர்த்த கண்டன இயக்கங்களை நடத்துவது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். பல்வேறு அரசியல் கட்சிகள் அவர்களும் இன்றைக்கு இந்த களத்திலே இறங்கி இருக்கிறார்கள். நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, பாவம் நம்முடைய சாதாரண கிராமப்புறத்திலே இருக்கிற மக்கள், நகர்ப்புறத்திலே இருக்கிற மக்களுக்கு இந்த சட்ட திருத்தங்களுடைய அடிப்படை என்னவென்று தெரியாது.
இதில் வந்திருக்கிற சரத்துகள் எவ்வளவு ஆபத்தானது என்பது தெரியாது. இந்த சட்டங்கள் நிறைவேற்றி நாளைக்கு வந்தால் அவர்கள் எப்படி பாதிக்கப்படுவார்கள் என்கிற விவரங்களை எல்லாம் தெரிந்து கொள்ளுகிற நிலைமையில இருக்க மாட்டார்கள். இன்றைக்கு இருக்கிற ஏற்பாட்டில் தொலைக்காட்சியில இவைகளை பற்றியெல்லாம் வாதிக்க முடியாது. ஆகவே நான் சொல்லக்கொள்ள சொல்லிக்கொள்ள விரும்பி நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கடைசி மனிதனுக்கு கூட, ஒரு எழுத்தறிவில்லாத ஏற்றறிவில்லாத அந்த மனிதனுக்கு கூட இந்த சட்டத்தினுடைய ஆபத்தை விளக்கி புரிய வைக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பினை வழக்கறிஞர்களாக நீங்கள் இருக்கிற நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு கிராமம் கிராமமாக நீங்கள் பணியாற்ற உங்களை விட சிறப்பாக வேறு யாரும் எடுத்து சொல்ல முடியாது. உங்களை விட இந்த சட்டத்தை சரியாக மக்களுக்கு விளக்குவதற்கு யாரும் இருக்க முடியாது. எனவே நீங்கள் அந்த ஒளியேற்றுகிற அந்த விளக்கை நீங்கள் ஏற்றுவீர்கள் என்று சொன்னால் தமிழகமே உங்களுக்கு பின்னாலே வந்து இந்த மூன்று சட்டங்களை கிழித்தெறிய வரையிலே நாங்கள் ஓய மாட்டோம் ஓய மாட்டோம் என்று திரளுகிற ஒரு வாய்ப்பு என்பது ஏற்படும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சட்டத்தை நிறுத்தி வையுங்கள் என்று கடிதம் எழுதியிருக்கிறார். இந்தியா முழுவதும் இருக்கிற முதலமைச்சர் அப்படி எழுத வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு இன்றைக்கு தமிழகத்திலே உருவாகி இருக்கிற எதிர்ப்பு, தமிழகத்திலே உருவாகி இருக்கிற இந்த எதிர்ப்பு கோஷம் இது தமிழகத்தோடு நிற்காது. இந்தியாவினுடைய எட்டு திசைகளையும் எதிரொலித்து இந்த ஆட்சியை பணிய வைக்கிற வரையிலே இந்த போராட்டம் வலுமிக்க போராட்டமாக வளரும். வெள்ளையனை எதிர்த்த போராட்டத்தை எப்படி நாம் வலுவாக நடத்தினோமோ, இதிலே கட்சி கிடையாது. அப்படியா? ஓ,
அது போயிடுச்சு சார், ஒன்றும் இல்லை. இந்த பக்கம் வர முடியல, அதனால அங்கே அனுப்பிச்சு விட்டேன்.
ஓகே. இதுல நமக்குள்ள அரசியல் கட்சி வேறுபாடுகளோ சாதி மத இன மொழி வேறுபாடுகள் கிடையாது. இந்த மூன்று சட்டங்கள் இந்தியாவிலே இருக்கிற எல்லா மக்களையும் பாதிக்கிற போது எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து போராடுகிற ஒரு களமாக இந்த போராட்டம் வளம் பெற வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட போராட்டத்திற்கு தமிழ்நாடு வழக்கறிஞர்களுடைய கூட்டுக்குழு மேற்கொண்டிருக்கிற, தமிழகத்திலே இருக்கிற அனைத்து வழக்கறிஞர்கள் மேற்கொள்ளும் அனைத்து வழக்கறிஞர்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த மகத்தான முன்னெடுப்பு ஒரு பிரகாசமான எதிர்காலை உருவாக்குவதற்கு வழி செய்யும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, உங்களுடைய பணி வாழ்க, உங்களுடைய பணி தொடர்க, உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு பக்கபலமாக உற்ற துணையாக என்றென்றைக்கும் இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.